போதும் பொண்ணு பகுதி ஒன்று. வித்தியாசமான மாறுபட்ட மெகா தொடர். இது முற்றிலும் பெண்களுக்கான தொடர். ஆறு பெண்களை மையப்படுத்திய கதை தொடர். சிந்து, கங்கா, காவேரி, நர்மதா, கோதாவரி, சரஸ்வதி. ஆறு பெண்களும் ஆறு வகையான இந்திய ஆறுகளின் பெயர்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆறு வகையான பெண்களும் ஆற்றின் போக்கு, அதன் சீற்றம், அதன் நன்மை தீமை, அதன் பாங்கு, அதனுடைய அழகு, அதனுடைய எளிமை, அதனுடைய பெருமை, நன்மை தீமைகள் போன்றவற்றை மையப்படுத்தி இந்த பெண்களின் குணாதிசயங்களும் அதன்படியே அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கதை தொடரில். இந்த ஆறு வகையான பெண்களும் ஒரு வீட்டில் ஒரு தம்பதிகளுக்கு மகள்களாக பிறக்கும் பொழுது அவர்களது நிலை என்ன? ஒன்று இரண்டு பிள்ளைகளை கூட, அதுவும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட சமாளிக்க முடியாத இந்த காலகட்டத்தில் சுமார் இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால் ஐந்து அல்லது ஆறு பெண் பிள்ளைகளாக பெற்ற எத்தனையோ குடும்பங்கள் தமிழகத்தில் மட்டுமன்றி இந்தியாவின் எத்தனையோ பகுதிகளில் உண்டு என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தின் ஆறு பெண்களை பெற்ற லட்சுமி நாராயணன் என்ற தம்பதிகளின் கதைதான் இது. லட்சுமி நாராயணன் இருவரும் அத்தை மகள் மாமன் மகள் உறவு முறையில் திருமணம் செய்து கொண்டவர்கள். நாராயணனின் அப்பா பெருமாளின் உடன் பிறந்த சகோதரி பச்சையம்மாள் என்பவரின் மகள்தான் லட்சுமி. பச்சையம்மாளின் கணவர் ராமன் தனது மகளை மாமன் முறையுள்ள பெருமாளின் மகள் நாராயணனுக்கு தருவதில் மிகுந்த சந்தோஷம்தான். அதே நேரத்தில் ராமனின் தங்கை அன்னக்கொடிக்கு சற்று வருத்தம். ஏனென்றால் அன்னக்கொடியின் மகன் முத்துவேலுக்கு லட்சுமியை பெண் கேட்டு சூழல் சரியில்லாத காரணத்தினால் அண்ணன் ராமனும் அண்ணி பச்சையம்மாளும் லட்சுமியை நாராயணனுக்கு தருவதாக முடிவெடுத்து கூறிவிடுகிறார்கள். இதன் காரணமாக பேச்சுவார்த்தைகள் அண்ணன் தங்கைகளுக்கிடையே சற்று குறைவாக போனது. இந்த சூழலில் நாராயணனுக்கும் லட்சுமிக்கும் திருமணம் நடைபெற முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டது. ஏதோ பெயரளவில் வந்து அண்ணன் மகள் திருமணத்திற்கு தனது கணவன் ராமன் மற்றும் தனது மகள் முத்துவேல், மகள் முத்துலட்சுமி நால்வரும் வந்து மனமில்லாமல் அந்த திருமணத்திற்கு வந்திருந்து மணமக்களை ஆசிர்வதித்து சென்றனர். அடுத்தடுத்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் குறைந்து முற்றிலுமாக அண்ணன் தங்கைக்கிடையேயான அந்த உறவு இப்படியாக லட்சுமி நாராயணன் திருமணத்தினால் தடைப்பட்டது. ஆரம்ப காலத்தில் சற்று மன வருத்தத்துடனே இருந்த இரண்டு குடும்பங்களும் காலகட்டங்கள் மாற மாற பேச்சுவார்த்தைகள் குறைந்ததால் உறவுகள் என்ற ஒன்று இருந்ததே தெரியாத அளவுக்கு அவர்களது வாழ்க்கை சூழல் மாறியது. லட்சுமி நாராயணன் தம்பதிகளுக்கு முதலில் அழகான பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த பெண் குழந்தைக்கு காலகட்டங்கள் மாறியதால் பெயர் மாற்றமும் மாற்றம் ஏற்பட்டு சிந்து என்ற பெயர் சூட்டப்பட்டது.
அதற்கு அடுத்த வருடத்தில் லட்சுமி இன்னொரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுக்க அந்த குழந்தைக்கு கங்கா என்று பெயர் வைக்கப்பட்டது. லட்சுமி நாராயணன் தம்பதிகள் சொந்தமாக இருபது ஏக்கருக்கு மேல் நிலங்களை தானே பயிரிட்டு அவற்றில் நிலக்கடலை, எள், ஆமணக்கு மட்டுமன்றி வற்றாத கிணறு எப்போதும் தண்ணீர் பத்துக்கு மேற்பட்ட ஊற்றுகளில் வந்து கொண்டே இருக்கும். ஏழு horse power motor pump set பத்துக்கு மேற்பட்ட மணி நேரங்கள் ஓடக்கூடிய அளவில் தண்ணீர் வற்றாத ஜீவநதியாக கிணறுடன் கூடிய அந்த வயல்காடு அவர்களுக்கு, அதாவது பெருமாளுக்கு ஏற்கனவே சொந்தமாக அமைந்திருந்தது. அதோடு நாராயணன் மற்றும் லட்சுமியின் முயற்சியால் பத்து ஏக்கருக்கு மேல் குத்தகைக்கு எடுத்து அதில் முழுமையாக ஆமணக்கு விளைவித்திருந்தனர். அது மட்டுமன்றி நாற்பதுக்கு மேல் தென்னை மரங்கள் சாலையாக வயல்காட்டை சுற்றி கம்பீரமாக வளர்ந்திருந்தன. அதனால் வருடத்திற்கு இரண்டு மூன்று முறை தேங்காய்கள் உரிக்கப்பட்டு அவைகள் முறையாக களங்களில் காய வைக்கப்பட்டு அவர்கள் வைத்திருக்கும் மரச்செக்கிலேயே அவைகள் ஆட்டப்பட்டு தேங்காய் எண்ணெய் மரத்தினாலான சிறு அளவிலான பீப்பாய்கள் போன்று இருக்கக்கூடிய தகர டின்களில் சேமித்து வைக்கப்படும். அங்கிருந்தபடியே சிறு சிறு கடைக்காரர்கள் மட்டுமல்லாமல் மாட்டு வண்டி அமைப்பில் பல்வேறு வகையான எண்ணெய் கலன்கள் அடுக்கப்பட்டு அக்கம்பக்கத்து ஊர்களில் அவைகள் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படும். இப்படி ஒரு அமைப்பிலான அந்த மரச்செக்கு ஒன்று இரண்டு அல்ல, நான்கு மரச்செக்குகள் அங்கே சுழன்று கொண்டே இருக்கும். நான்கு மரச்செக்குகளும் நான்கு வகையான ஜோடி காளைகள், காளை மாடுகள் மரச்செக்குகளை இழுத்த வண்ணம் இருக்கும். எப்போதுமே மரச்செக்குகளை சுற்றி ஐந்துக்கு மேற்பட்ட ஆட்கள் ஆண் பெண் சூழ அங்கே எண்ணெய் சேகரிக்கவும் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய பிண்ணாக்கு எடுத்து அவற்றை கோழி சாக்குகளில் கட்டி வைக்கவும் ஆட்கள் வேலை பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஒரு மரச்செக்கு பெரும்பாலும் ஆமணக்கு எண்ணெய் மட்டுமே ஆட்டி கொண்டிருக்கும். எப்போதாவது வேப்ப மர பழங்கள் சீசனில் வேப்பெண்ணெய் அதே மரச்செக்கில் ஆட்டுவார்கள். ஆட்டுவதற்கு முன்பு நன்கு சுத்தம் செய்யப்பட்டு வேப்பெண்ணெய் எடுத்த பிறகு வேப்பம் புண்ணாக்கு நிலங்களுக்கு உரமாக பயன்படுத்துவார்கள். அதன் பிறகு மேலும் சுத்தப்படுத்தப்பட்டு ஆமணக்கு எண்ணெய் ஆட்டப்படும். மற்ற மூன்று செக்குகளும் பெரும்பாலும் தனித்தனியாக, அதாவது தேங்காய் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய்க்கு மட்டுமே எப்போதும் சுழன்று கொண்டிருக்கும். அதைத் தொடர்ந்து எள் மரச்செக்கு நல்லெண்ணெய்க்கு மட்டுமே ஆட்டி கொண்டிருக்கும். மூன்றாவது மரச்செக்கு கடலெண்ணெய்க்கு மட்டுமே ஆட்டி கொண்டிருக்கும். சில சமயங்களில் சூரியகாந்தி விதைகள் கொண்டு வரப்பட்டு அவைகள் கடலை மரச்செக்கில் ஆட்டி கொடுப்பார்கள். இப்படியாக புளிய மரங்கள் புடை சூழ அந்த மரச்செக்குகள் அமைந்திருந்த அந்த செக்கினை ஒட்டியது போல ஒரு தண்ணீர் பந்தலும் அவற்றுக்கு கீழே நீர் மோர் தண்ணீர் என்று இரண்டு மண்பானைகள் நிரப்பப்பட்டு அவைகள் வருவோர் போவோர்க்கு தாகம் தணிப்பதற்காக நாராயண லட்சுமி தம்பதிகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதற்காகவே தனது மூத்த மகள் சிந்து, அடுத்த மகள் கங்கா இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு அதில் நீர்மோர் மற்றும் தண்ணீரை நிரப்புவார்கள். சிந்து, அதற்கு அடுத்தவள் கங்கா, இவர்களை தொடர்ந்து லட்சுமி நாராயணன் தம்பதிகளுக்கு காவேரி நர்மதா என்ற இரண்டு இரட்டை குழந்தைகள் அடுத்தடுத்த பிரசவத்தில் பிறந்தார்கள். சிந்து மற்றும் கங்கா இவர்களுக்கு ஐந்து முதல் ஆறு வயது இடைவெளி இருக்கும். ஆனால் அவர்களிலிருந்து எட்டு வயது இடைவெளியில் பிறந்தவர்கள்தான் இந்த காவிரி நர்மதா என்ற இரட்டை பெண் குழந்தைகள். இரண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட நிறத்தில் சற்று மாறுபட்டு காணப்பட்டார்கள். பார்த்தவுடன் வித்தியாசம் தெரியும் அளவிற்கு அவர்களுக்குள் அந்த மாற்றம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. காவிரி நர்மதா இரண்டு குழந்தைகளை பொறுத்தவரை இரண்டாமானவள் கங்கா எட்டு வயது வித்தியாசத்திலும் மூத்தவள் சிந்து பதிமூன்று வயது வித்தியாசத்திலும் இருந்தாள். நான்கு பெண் குழந்தைகள் வீட்டிற்குள்ளே சிறுமிகளாகவும் சிறு பெண்களாகவும் சுற்றி வந்தார்கள். அவர்களது வீடு என்பது பழைய காலத்து கல் வீடு என்று சொல்வார்களே, அது போன்ற வீடு. அதில் ஒருபுறம் தாழ்வாரத்தில் மாடுகள் கட்டி கிடக்கும். ஒன்றிரண்டு கறவை மாடுகளும் அதில் அடங்கும். வீடுகளுக்கு சற்று முன்புறம் வைக்கோல் போர் அமைந்திருக்கும். வீடுகளுக்கு பின்புறமாக நிலங்கள் ஆரம்பித்து பின்புறம் சிறு குன்று ஒன்று தென்படும். அந்த குன்றினை ஒட்டி அந்த குன்றினை ஒட்டினாற் போல அவர்களது நிலம் பரந்து விரிந்திருக்கும். வீட்டின் முன்புறம் சற்று தள்ளினாற் போல நான்கு செக்குகளும் அமைந்திருக்கும். அதற்காகவே கால் ஏக்கருக்கு சற்று அதிகமாகவே அந்த நிலம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்புறம் மூன்று நான்கு புளிய மரங்களும், அதற்கு முன்புறம் தண்ணீர் பந்தலும், தண்ணீர் பந்தலுக்கு எதிரே நீளமான மண் சாலையும் அமைந்திருந்தது. மண் சாலையிலிருந்து ஒரு குறுக்கு பாதை சென்று பிரதான தார் சாலையை இணைக்கும். எப்போதுமே அந்த புளிய மரத்தடி நிழலில் வயதான ஆண்களும் பெண்களும் மட்டுமன்றி சிறுவர் சிறுமியரும் கூட நிழலுக்கு இளைப்பாறுவது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். புளிய மர சீசனில் அங்கே புளியங்காய்களும் அதைத் தொடர்ந்து மொத்தமாக ஏலம் விடப்பட்ட புளியம்பழங்களும் இங்கே களங்களில் வைத்து பங்கு பிரித்து ஊர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும்.
அங்கு இருந்த மூன்று நான்கு புளிய மரங்களை தவிர்த்து சாலையில் இரண்டு புறங்களிலும் பெரியதும் சிறியதுமான பிரதான சாலையை இணைக்கும் வரையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புளிய மரங்கள் சாலையின் இரு மருங்கிலும் அழகாக நிழலையும் தரும் வண்ணம் அமைந்திருந்தது. இரண்டு மூன்று தலைமுறைகளாக பெருமாள் குடும்பம் இங்கே இருந்த மரச்செக்குகள் அமைத்து எண்ணெய் விற்பனை செய்யும் தொழிலை செய்து வந்தார்கள். அதன்படி பார்த்தால் நாராயணன் லட்சுமி தம்பதிகள் நான்காவது தலைமுறையை சார்ந்த மரச்செக்கு தொழிலை புரிந்து வருபவர்கள். மூத்தவள் சிந்துவுக்கும் அவளது தங்கை கங்காவுக்கும் அவர்கள் வணங்கும் வீர ஐயனார் கோவிலில் வைத்து அதில் இருக்கும் காளியம்மன் குலதெய்வத்திற்கு வைத்து காதுகுத்தி மொட்டையடித்து வழக்கமாக அவர்கள் வணங்கும் பச்சையம்மன், பொன்னாளியம்மன் மற்றும் மாரியம்மன் தொடர்ந்து இரண்டு மூன்று அக்கம்பக்கத்து ஊர்களை சார்ந்த எல்லை அம்மன்களான காவல் தெய்வங்களான செல்லியம்மன், வடுவத்தம்மன், அங்காளம்மன் கோவில்களுக்கெல்லாம் சென்று குழந்தைகளுக்காக அடுத்தடுத்த பொங்கலை வைத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தியதோடு அல்லாமல் விவசாயம் தான் பார்த்து கொண்டிருக்கும் எண்ணெய் வியாபார தொழில் சிறக்க வேண்டி சிறு படையலையும் செய்துவிட்டு வருவது வழக்கம். அதன்படி காவிரி நர்மதா இருவரும் பிறந்ததும் முன்பு சொன்ன குலதெய்வ கோவிலில் முடிக்காணிக்கை செலுத்திவிட்டு பிறகு அத்தனை கோவில்களுக்கும் அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமைகளில் தவறிய செவ்வாய்க்கிழமைகளில் சென்று படையல் செய்து தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்தி வந்தார்கள். இந்த காலகட்டத்தில்தான் லட்சுமி காதுபடவே ஒரு சிலர் பேசிக்கொண்டார்கள், ஆண் வாரிசு இல்லாமல் எல்லாமே பெண்ணாக பெற்று கொண்டிருக்கிறாள் என்று. ஆனால் லட்சுமி பொறுத்தவரை ஆண் பெண் என்ற பேதங்கள் குழந்தைகளில் அவள் ஒருபோதும் பார்த்ததில்லை, யோசித்ததுமில்லை. ஆனால் வியாபாரிகளும் சரி, வருவோர் போவோர்களும் சரி, வாரிசு வேண்டும், அதுவும் ஆண் குழந்தை பிறந்தால் சொத்துக்களை கட்டி காத்து அக்காக்களுக்கு தவறாது சீர்கொடுப்பான் என்று ஆண் குழந்தையின் மகிமை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அதன் காரணத்தினால் லட்சுமியும் நாராயணனும் கூட தனக்கு அடுத்த குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தால் நன்றாக இருக்கும் என்று முதல் முறையாக நினைத்தார்கள். ஒருபுறம் இந்த குழந்தைகள் போதும் என்று முடிவுக்கு எடுத்தவர்கள், பெரிய பெரிய பெண் பதிமூன்று வயது நெருங்கிய பிறகு இதன் பிறகு குழந்தை தேவையில்லை என்று முதலில் முடிவெடுத்தவர்கள் பிறகு தம்பி வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்லா குழந்தைகளும் ஒரே நேரத்தில் தம்பிக்காக காத்திருக்க, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்கும் என்பது போல அடுத்ததும் இரட்டை குழந்தைகளாக பெண் குழந்தைகளாக பிறந்தன. குழந்தைகள் பிறப்பதற்கு முன்பு பெண் குழந்தையாக இருந்தால் போதும் பொண்ணு என்று பெயர் வைப்பதாகவும், ஆண் குழந்தையாக இருந்தால் ஐயனார் என்று தனது குலதெய்வ பெயரை வைப்பதாகவும் முடிவெடுத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது வேறு, நடந்தது வேறு. இரண்டும் மறுபடியும் பெண் குழந்தைகளாக பிறந்ததால் தனக்கு பிறந்த பெண் குழந்தைகளை ஆண் குழந்தைகளாகவே நினைத்து அவர்கள் வளர்க்க ஆரம்பித்தார்கள். அதற்கு கோதாவரி சரஸ்வதி என்று பெயரிட்டு அழைக்கலாயினர். கோதாவரி சரஸ்வதி இரண்டு குழந்தைகளுமே முந்தைய குழந்தைகளைக் காட்டிலும் அழகாகவும் நிறத்தில் வெளிர் மஞ்சள் நிறத்திலும் பிறந்து எல்லோருடைய அன்பையும் ஒட்டுமொத்தமாக அள்ளிக்கொண்டனர். காவிரி நர்மதாவுக்கு இரண்டு வயதுதான். கோதாவரி சரஸ்வதி ஆகிய இருவரும் சிறுவர்கள். மூத்தவள் சிந்துவுக்கும் கடைசி பெண்களான கோதாவரி சரஸ்வதி இருவருக்கும் பதினைந்து வயது முழுமையாக வித்தியாசம் இருந்தது. பெரும்பாலும் சிந்துவுடனும் கங்காவுடனுமே மற்ற நான்கு குழந்தைகளும், குறிப்பாக கடைசி இரண்டு குழந்தைகள் கங்காவையும் சிந்துவையும் சுற்றி சுற்றி வருவார்கள். அவர்களது அம்மா லட்சுமியை காட்டிலும் சிந்துவின் மீது அவர்களது அன்பு அதிகமானது. இந்த நிலையில்தான் அந்த சந்தோஷமாக இன்னொரு சம்பவமும் அங்கே நிகழ்ந்தது. அது வேறொன்றுமில்லை, மூத்த பெண் சிந்து வயதுக்கு வந்ததுதான். மிக பரபரப்பான சூழலில் சிந்து பெரிய பெண் ஆனதில் எல்லோருக்குமே மகிழ்ச்சிதான். சிந்துவை பொறுத்தவரை மிகவும் பொறுப்பான பெண். விவசாயத்தையும் மாடு கன்று மேய்ப்பதையும் அதே நேரத்தில் ஆண்களைப் போன்று செக்கு ஆடி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை தந்தைக்கு தாய்க்கு சேகரிக்கும் பணியை சிறப்பாக செய்து வந்தாள். வருகின்ற சிறு சிறு கடைக்காரர்களும் தெருவில் எண்ணெய் விற்கும் மாட்டு வண்டிக்காரர்களும் சந்தையில் எண்ணெய் விற்கும் வியாபாரிகளும் கூட லட்சுமி நாராயணனை விட சிந்துவிடம் தான் அதிகமாக தனது வியாபாரத்தை பற்றி பேசுவார்கள். சிறு பெண்ணுக்கு அத்தனை ஞானம் இருக்கிறது என்பது அவர்களது நம்பிக்கை. தைரியமாக கடனை கொடுத்து வசூல் செய்யும் பாங்கு லட்சுமிக்கு அடுத்தபடியாக சிந்துவுக்கு இருந்தது. நாராயணன் கடனை கொடுப்பதற்கு யோசிப்பார். ஆனால் லட்சுமி அப்படி அல்ல. கடன் கொடுத்துத்தான் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை உறுதியாக நம்பினாள். அதை கவனித்தாலோ என்னவோ சிந்துவுக்கு அப்படியே லட்சுமியின் குணம் தொற்றிக் கொண்டது. அதனால்தான் அவளது வியாபாரம் பிற போட்டி வியாபாரிகளுக்கிடையே மிக பரபரப்பாக விரிந்து சூடுபிடித்தது.
இந்த நிலையில் இந்த வயதுக்கு வந்த நிகழ்வு நடந்ததால் யார் வீட்டுக்கு இவள் மருமகளாக போகிறாள் என்று அனைத்து வியாபாரிகளும் சொந்தம் கொண்டாடினர். இந்த நிலையில் பத்தாம் வகுப்பு படிக்கும் சிந்துவை அவளை விட இரண்டு வயது பெரியவனான பனிரெண்டாம் வகுப்பில் படித்து கொண்டிருந்த கணேசன் என்பவன் ஒரு நாள் அவர்கள் செக்கு ஆடிக்கொண்டிருக்கும் அந்த இடத்திற்கே வந்து தனது தாய் தகப்பனுடன் பெண் கேட்பதாக முடிவெடுத்தான். அந்த கணேசன் வேறு யாருமல்ல, உறவுகள் கட்டாகி இப்பொழுது மேலும் துளிர் விடுவதற்கு தயாராக இருந்தது லட்சுமியின் அண்ணன் குடும்பம். லட்சுமி தன் அண்ணன் ராமனின் மகள் முத்துலட்சுமியின் வழிவந்த உறவுக்காரன் இந்த கணேசன். இவனுக்கு சிந்து கல்யாணம் கட்டி கொள்ளும் முறைதான். அது தெரிந்து அவன் சிந்துவை மணமுடிக்க தனது தாய் தந்தையிடம் சொல்லி ஏற்பாடு செய்தான். எப்படி இப்படி ஒரு முடிவை கணேசன் என்ற ஒரு சிறுவனால் எடுக்க முடிந்தது? இந்த கேள்விகள் எல்லோர் மனதிலும் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. சிந்து பெரியவளானதும் சடங்குகள் செய்வதற்காக மாமன் மகள் மற்றும் அத்தை மகன் தவிர்த்து அக்கா மகன் உறவு முறையுள்ள ஒரு சிலர் வந்து சடங்குகள் செய்துவிட்டு சென்றனர். அப்போது இந்த கணேசன் வந்திருந்து மாமன் மகள் தென்னை ஓலை எடுத்து கொடுத்து அவற்றினால் கீற்றுகள் பின்னி படல் தயாரித்து கட்டியது முதலே அவனுக்கு சிந்துவின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது அப்பொழுதே சாதாரணமாக திரியற்ற தீபமாய் அணைந்து போனது. அவற்றுக்கு திரியேற்றி எண்ணெய் ஊற்றி வளர்த்தது வேறு யாருமல்ல, பழைய பகையை மனதில் வைத்து கொண்டு ராமனின் தங்கை அன்னக்கொடி பார்த்த வேலைதான் அது. சிந்துவுக்கு முறையுள்ள கணேசனை வலுக்கட்டாயமாக சடங்குக்கு வரவழைத்து இத்தனை ஏற்பாடுகளையும் பக்குவமாக செய்து ஒரு கலவரத்தை ஏற்பாடு செய்ததும் அவள்தான். அவளை பொறுத்தவரை அண்ணன் பெருமாள் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், ஆனால் வீட்டிற்கு மருமகளாக வந்த லட்சுமி பாதிக்கப்பட வேண்டும். அதற்காக எத்தனை தீங்கையும் செய்யலாம் என்று துணிச்சலாக கணேசனை களம் இறக்கிவிட்டது அவள்தான். உறவு முறைகளில் பேதம் வந்துவிட்ட பிறகு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணம் அவளுக்கு. அதன் காரணமாகத்தான் தனது வகையறாவை சார்ந்த சிந்துவுக்கு முறையுள்ள அந்த பையனை களத்தில் இறக்கிவிட்டாள். அவனும் ஓலை கட்டிய நாள் முதல் அன்றிலிருந்து அவள் சைக்கிளில் செல்லும் பள்ளிக்கூட வழிகளில் காத்திருப்பதும் அவளிடம் சாதாரணமாக பேசுவதும் என்று வழக்கமான செயல்களில் ஈடுபட்டான். சிந்து முதலில் புன்னகைத்தவை அதைத் தொடர்ந்து அவனை தவிர்க்க ஆரம்பித்தாள். ஆனாலும் கூட கணேசன் தொடர்ச்சியாக சிந்துவை பின்தொடர்ந்து தனது காதலை தெரிவித்தான். அப்போதும் கூட சிந்து அவனை கண்டுகொள்ளாமல் பள்ளிக்கு சென்றாள். இப்படி ஒரு மாத காலம் சென்றது.
ஒரு நாள் சாயந்தர நேரம் சிந்துவை வழிமறித்து, நான் உன்னை மனப்பூர்வமாக காதலிக்கிறேன், இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூற அவள் பயந்து போய் நேராக வந்து தனது தந்தை நாராயணனிடம் கூற, நாராயணன் சற்று அசட்டையாக இதனால் ஒன்றும் பிரச்சனை வராது என்று சென்று விடுகிறார். ஆனால் நடந்தது வேறு. அடுத்த இரண்டு நாட்களில் தாய் தந்தையுடன் வந்து பெண் கேட்டான். இத்தனைக்கும் அவன் மேல்நிலை படிப்பு இரண்டாம் ஆண்டுதான் படித்து கொண்டிருக்கிறான். அதனுடைய ஆண்டு இறுதித் தேர்வு சமயத்தில் நடந்த சம்பவம் இது. எடுத்த எடுப்பிலேயே நாராயணன் லட்சுமி தம்பதிகள் அந்த வரனை நிராகரித்துவிட கோபமடைந்த கணேசனின் தாய் தகப்பன் இருவரும் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். சிந்துவை கணேசனை வைத்து கட்டாய தாலி கட்ட ஏற்பாடு செய்கிறார்கள். இது தெரிந்த லட்சுமி நாராயணன் குடும்பம் மிகுந்த அதிர்ச்சி அடைகிறது. குடும்பத்தில் முதல் அதிர்ச்சி. இப்படி ஒரு சம்பவம் இதற்கு முன்பு அவர்களது பரம்பரையிலேயே இல்லை. சிந்துவுக்கு கணேசன் கட்டாய தாலி கட்டிய செய்தி காட்டு தீ போல அந்த பகுதி எங்கும் பரவியது. போதும் பொண்ணு தொடர்.